உனக்கு புரியல, நான் அழகாக சொல்கிறேன், கடவுள் எல்லாம் மாதிரி இருக்குது, மரணம் என்னன்னா இது சில ரகசியங்களை நான் ரகசியமாக தான் சொல்கிறேன். சுற்றி சுற்றி வந்தாலும் ரகசியங்களை என்ன பண்ண முடியாது, வெளியே சொல்ல முடியாது. ஏகாந்த சூழலை சந்திப்பதற்கான பயிற்சிகள் என்கிட்ட இருக்குது, அதுக்கான பாடத்திட்டம் என்கிட்ட இருக்குது. வந்தால் அதை கற்று நீ என்ன பண்ணிடலாம், வாழ்ந்துடலாம், சந்தோஷமாக இருக்கலாம். சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஜாதியோ மதமோ மொழியோ இனமோ ஆணோ அல்லது பெண்ணோ தடை கிடையவே கிடையாது. உனக்கு உன்கிட்ட தடை இருந்தால் நான் சொல்லுவேன், அவ்வளோதான். நீ உடை உடைக்காம இரு, அதுவும் பிரச்சனை. தடையை கடந்து வா, இல்லை வராமல் போ, உன் பிரச்சனை. அது யாருதே, நான் இதெல்லாம் இது அப்படின்னு நான் சொல்கிறேன், இவ்வளோ தான் நான் சொல்கிறேன். நீ செவி மடிக்கல, என்ன கூட பேசலைன்னு நான் என்ன பண்ண முடியும்? நான் கூப்பிட்றேன் உன்னை, வா பேசு, என்ன கூட சொல்லு. நான் சண்டைக்கெல்லாம் கூட கூப்பிட்றேன் உன்னை. நான் உன்னை திட்டுறேன், நீ என்னை திட்டினா பண்ணு, பேசு, என்ன இருக்குது, அப்படியே பேசி சந்தோஷமா இருப்போம். ஸோ இந்த ஏகாந்த சூழலோடு ஒரு மனிதன் வாழ்ந்தா எங்கதான் சமாதி தான். தித்தியார் சொல்ல வேண்டியது இல்லை. நீ போகிற இடம் உனக்கு தெரியுன்ற நான் நான் போகிற இடத்த சொல்கிறேன் வா.